தீ ரஜினியை ரீக்ரியேட் செய்துள்ளாரா லோகேஷ்? லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் அனிருத் இசையமைப்பில் ரஜினிகாந்த் நடிக்கும் கூலி படத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியானது. ஒரு முழுமையான ஆக்ஷன் திரைப்படமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. படத்தில் ரஜினிகாந்த், சத்யராஜ் இடையிலான நட்பு மையக் கருவாக இருக்கும் எனத் தெரிகிறது. ட்ரெய்லரின் ஒரு காட்சியில் நெகட்டிவ் இமேஜில் ரஜினியின் தோற்றம் ஓரிரு வினாடிகள் வந்து போகிறது. அது என்ன மாதிரியான தோற்றம் என்பதை தெரிந்து கொள்ள அந்த நெகட்டிவ் இமேஜை அப்படியே பாசிட்டிவ் இமேஜ் ஆக ரசிகர்கள் மாற்றிப் பார்த்துள்ளனர். அதில் இளமைக் கால ரஜினியின் தோற்றம் உள்ளது. 1981இல் ரஜினிகாந்த் நடித்து வெளிவந்த தீ படத்தில் ரஜினிகாந்த் அப்படித்தான் இருப்பார். அப்படத்தில் துறைமுக கூலி தொழிலாளியாக அந்த கால ரஜினி ஸ்டைலில் பீடி பிடித்தபடி நடித்திருப்பார் ரஜினி. ஏறக்குறைய அதே தோற்றத்தை கூலி படத்திலும் லோகேஷ் ரீக்ரியேட் செய்துள்ளார் என்றே தெரிகிறது. படத்தின் பிளாஷ்பேக்கில் அந்த காட்சிகள் வந்தால் தியேட்டர்களில் ரசிகர்கள் ஆர்ப்பரிக்க வாய்ப்புள்ளது. ஜெயிலர் படத்தில் ரஜினியின் பிளாஷ்பேக் காட்சிகளில் அவரை ஏஐ மூலம் மிக இளமையாக காட்டியதைப் போல கூலி படத்திலும் அப்படி ஒரு ரஜினியை ரசிகர்கள் எதிர்பார்க்கலாம்.